வணக்கம். நாம கணித பாடத்துல நேரம் படிச்சோம் இல்லையா? நேரத்துல என்ன பார்த்தோம்? முற்பகல், பிற்பகல், 24 மணி நேரம், இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ நாம இந்த நேரத்துல கூடுதல் காண போறோம். கூடுதல்னா என்னது? கூட்டல் காண போறோம். சரியா? உதாரணத்துக்கு ஒரு வைகை எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் பேர் என்னது? வைகை எக்ஸ்பிரஸ். இந்த வைகை எக்ஸ்பிரஸ் ஆனது சென்ட்ரல் ரயில் நிலையத்துல புறப்பட்டு திருச்சி ரயில் நிலையம் சென்றடைய 4 மணி நேரம் 20 நிமிடங்கள் ஆகிறது. சரியா? இந்த ரயில் இப்போ புறப்பட போது அங்க வந்து நிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க. இந்த தொடர் வண்டியானது சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்பட்டு 4 மணி நேரம் 20 நிமிடங்கள் பயணம் செஞ்சு எங்க வந்திருக்குது? திருச்சி. திருச்சி வந்திருக்குது. இப்போ இங்க திருச்சியில இருந்து புறப்பட்டு மதுரைக்கு போக போகுது. மதுரைக்கு வந்து பயணம் செய்வதற்கான நேரம் இதற்கு 3 மணி நேரம் 30 நிமிடங்கள் ஆகிறது. இங்க பாருங்க, வாங்க. இப்போ மதுரைக்கு 3 மணி நேரம் 30 நிமிடங்கள் பயணம் செஞ்சு வந்தது இல்லையா? சரி, இங்க வாங்க பாரு, ரெண்டு குழு. நீங்க வாங்கம்மா, இங்க முன்னாடி வாங்க. நீங்க வாங்க. இந்த தொடர் வண்டியானது 4 மணி நேரம் 20 நிமிடம் பயணம் செஞ்சு எங்க வந்தது? திருச்சி வந்தது. அங்கிருந்து புறப்பட்டு 3 மணி நேரம் 30 நிமிடங்கள் பயணம் செஞ்சு எங்க போயிருக்கு? மதுரைக்கு போயிருக்கு. இப்போ இது சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு சென்ற மொத்த நேரம் எவ்வளோன்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மொத்த நேரம் என்ன பண்ணணும்? அங்க வந்ததையும் இங்க வந்ததையும் கூட்டணும் இல்லையா? அங்க பயணம் செய்த நேரம் எவ்வளவு நேரம்? 4 மணி நேரம் 20 நிமிடங்கள். இங்கிருந்து பயணம் செஞ்ச நேரம் எவ்வளவு நேரம்? 3 மணி நேரம் 30 நிமிடங்கள். அப்ப நம்ம கூட்டி பார்க்கணும். 4 மணி நேரமும் ஒரு 3 மணி நேரமும் 7 மணி நேரம் ஆச்சு. 30 நிமிடங்கள் 20 நிமிடங்கள் சேர்த்து 50 நிமிடங்கள் ஆச்சு. நாம இதை கரும்பலகையில போடும்போது சரியா போடுவோம். இப்போ வாய் வழியா சொல்றதால இது மாதிரி சொல்றோம். சரியா? இப்போ மொத்தம் இது பயண நேரம் எவ்வளவு நேரம் ஆச்சு? 7 50 நிமிடங்கள்.
மணி நேரம்
அப்போ சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்பட்டு மதுரை வந்த ரயிலானது எவ்வளவு நேரம் பயணம் செய்தது? 7 மணி நேரம். அப்போ மொத்த நேரம் 7 மணி நேரம் 50
நிமிடங்கள்.
இது போலதான் நம்ம கூடுதல் போட போறோம். சரியா? சரி, பாப்போம், இருங்க. கட் பண்ணாத.